அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தையிலேருந்து உங்களுக்கு திங்கள் சந்தை to மார்த்தாண்டம் ரோட்டில் மத்திக்கோடு என்ன பார்த்துருங்க. மெயின் ரோடு, மெயின் ரோட்டோடு இருக்குது பார்த்துருங்க. திங்கள் சந்தையிலேருந்து உங்களுக்கு மார்த்தாண்டம் ரோட்டில் நம்ம மத்திக்கோடு, நம்ம திக்கணங்கோடு பக்கத்தில் இருக்குது. கருங்கல் போகிற வழி மத்திக்கோடு பக்கத்தில் எல்லாமே வீடு தான். பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பார்த்துருங்க. அருமையான ஒரு வீடு வந்திருக்கு. பதினேழே கால் சென்ட். இந்த இந்த காம்பவுண்டு தான், இந்த ப்ளூ கலர் தான் என்ட்ரன்ஸு. கார் போகிற பெரிய பாதையில் இருக்குது பார்த்துருங்க. இங்கே சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா போயிட்டுருக்கு. பதினேழே கால் சென்ட்டு. வீடு வடக்க பார்த்துருக்கு பாருங்கள். வடக்க பார்த்த வீடு, வாஸ்து பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஒரு கோடியில் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு கோடியில் அறுபது லட்ச ரூபாய் சென்ட்டுக்கு விலையே இன்னும் ஆகலை. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் காலி மனையாக இருக்குது பார்த்துருங்க. தென்னு நிற்கிது, ரெண்டு தென்னு நிற்கிது பாருங்கள். ரெண்டு தென்னு, ஒரு பிளாவு, தென்னம்பிள்ளை தையம் நிற்கிது பாருங்கள். உங்களுக்கு செடியெல்லாம் வைக்கிறா இருந்தால் இங்கே உங்களை வச்சுக்கலாம். வீடை பாருங்கள், அரண்மனை மாதிரி இருக்குது. ஒரு கோடியில் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு விலை ஆகலை, பதினேழே கால் சென்ட். உங்களை மெயின் ரோட்டோட ஒட்டி வழி பார்த்துருங்க.
நாலு கார் பார்க் பார்க்.
உங்களுக்கு இந்த வீட்டில் நாலு கார் விடலாம் பார்த்துருங்க. நாலு காரு, பெரிய கார் கொண்டு வந்து விட்டுக்கிடலாம். இடம் நிறைய கிடக்கு. வீட்டு என்ட்ரன்ஸு ஆ சரி, எல்லாமே ஒரிஜினல் தேக்கு. கதவு கட்டளைகள் எல்லாமே ஒரிஜினல் தேக்கு. இது ஹாலு, இது கிச்சனு. இது கிச்சன் பார்த்துருங்க. ஒரு கோடியில் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினேழே கால் சென்ட். சென்ட்டுக்கு விலையேன்னு ஆகலை. இங்கே எல்லாம் சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான். உங்களுக்கு கருங்கல் பக்கம், இங்கேருந்து திக்கணங்கோடு பக்கம் மத்திக்கோடு ஸ்கூல் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு கருங்கல்ல நிறைய காலேஜஸ் இருக்குது. பஸ் வசதி உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூம் பார்த்துருங்க. பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா டிசைனாக இருக்குது பாருங்கள். அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது பாருங்கள். எல்லாமே டைல்ஸு எல்லாம் நீட்டாக இருக்குது. அடுத்த பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இது கபோர்டு. கபோர்டு இது ஒரு கபோர்டு. எல்லாமே தேக்கு. நீங்கள் ஆசாரியை கூட்டு வந்து பார்த்தாலே போதும், எல்லாமே தேக்கு. இது ஒரு பாத்ரூம். கீழே ரெண்டு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட இருக்குது கீழே. இது மேலே மாடி, மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது போல இருக்குது, பார்ப்போம். சரி, மேலே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது.
இது ஒரு பெட்ரூமு, மேலேயும் ஒரு பெட்ரூமு, பாத்ரூம் என்ன இருக்குது. இது காமன் பாத்ரூம். மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மேலே ரெண்டு பெட்ரூமும் ஒரு காமன் பாத்ரூம் செப்பரேட் வச்சுருக்காங்க. பாத்ரூம் என்ன தான் இருக்குது, என்ன தான் இருக்குது பாத்ரூம். அந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. ஒரு கோடியில் அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினேழே கால் சென்ட். நம்ம கருங்கல் பக்கம், உங்களுக்கு திக்கணங்கோடெல்லாம் பக்கம், மத்திகோடு, மத்திகோடு கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்துக்கிட்டே இருக்குது.